குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உலக அளவில் பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசாதமான லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சை பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் உட்பட நாடு முழுதும் உள்ள பிரபலமான கோவில் பிரசாதங்களின் தரம் குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நாடு முழுதும் விற்கப்படும் நெய்யின் தூய்மை குறித்து அயோத்தி ராமர் கோவில் தலைமை அர்ச்சகர் ஆச்சார்யா சத்யேந்திரதாஸ் கவலை தெரிவித்துள்ளார். கோயில் அர்ச்சகர்களின் மேற்பார்வையில் மட்டுமே பிரசாதம் தயாரிக்கப்பட வேண்டும். அனைத்து பெரிய கோவில்கள், மடங்களில் வெளி நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பிரசாதத்தை முழுமையாக தடை செய்ய வேண்டும். திருப்பதி கோவில் லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக கூறப்படும் சர்ச்சை நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் பிரசாதங்களில் தேவையில்லாத பொருட்களை கலப்படம் செய்து சர்வதேச அளவில் கோயில்களை அவமதிக்கும் முயற்சிகள் நடக்கிறது. சந்தையில் கிடைக்கும் எண்ணெய், நெய்யின் தூய்மை குறித்து அரசு கடுமையான ஆய்வுகளை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.